SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான இரண்டு சினை மாடுகள் தாறுமாறான சைஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடுகளாகவே இருக்குது. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இதுதான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது மொட்டை டைப் செம்புத்து சட்டை நிற சினை மாடுங்க. இரண்டாம் இது சினை மாடு, 6 பல்லில் இருக்குது, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின 10 நாட்கள் வரையிலும் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு சாகிவாலில் கிராஸான மாடு, நல்ல ஒரு இடைவெட்டு மாடு, அதிகபட்ச கறவை திறனுக்கு பக்காவான மாடாக இருக்குங்க. இது மாதிரியான மாடுகள் இந்த ஹிந்திக்காரங்களாம் ஃபேஸ்புக்கில் போடுவானுங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபேக்குக்காண்டி. இது ஒரிஜினலாகவே நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான நல்ல நரம்போட்டம் ஓடுதுங்க. அந்த பால் நரம்போட்டம் அருமையான மடி பாயிண்ட்டோடு இருக்குது. 10 நாள் இடைவெளியில் நல்லாவே மடி எடுத்து மாடு கண்ணு இறங்கும். என்னதான் மாடு மொட்டை மாடாக இருந்தாலும் பார்க்க அவ்வளோ முகலட்சணமாக அழகான மாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க. வெறும் 6 பல்லுக்கு ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மாட்டோட குணத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு மாட்டோட மடியை நீவி கொடுக்குறாங்கன்றத, மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாங்க. பொறுமையான மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. 19 லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 76,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது மாட்டை பொறுத்தளவில். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். ஸோ இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தாங்க. இது ஒரு செம்புத்துக்காரி சினை மாடு. நல்ல ஒரு வளமான ஒரு ஜெஸ்ஸி மாடு, நல்ல ஒரு அருமையான முகலட்சணம் கொண்ட ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. 17 லிட்டர் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல சைஸான மாடாக இருக்குது, நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. குறுங்காலில் அதிகபட்ச கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு தான். ஒரு 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க மாடு கண்ணுன்றதுக்கு. ஸோ இந்த 10 நாள் இடைவெளியில் நல்லா மடி எடுத்து கண்ணு இறங்கும். மொதல் மாடு 19 லிட்டர் கறவை கொடுக்கும்னு சொல்லியிருந்தார். இரண்டாவது மாடு ஒரு 17 லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை கொடுக்குன்னே சொல்லியிருக்காருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கேன். நம்ம சேனலில் போடக்கூடிய மாடுகள் எதுக்குமே இடைத்தரகர் யாரும் கிடையாதுங்க. நேராக மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவருக்கே கால் பண்ணி பேசி விருப்பமாக இருந்தால் விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க.
ஸோ ரெண்டு மாடுமே நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகள் தான். எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ நம்ம சேனலில் போகணுன்னா நம்ம சேனல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவரை கேட்டிங்கனாலும் தருவாங்க. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துது. காம்பு வரிசை, காம்புக்கான ஸ்பேஸு, காம்பு எந்த அளவுக்கு வளமாக இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். நல்ல நரம்போட்டம் ஓடக்கூடிய மடியமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. பை லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். 10 நாள் இடைவெளி இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 7 நாள் இடைவெளியில் தான் மாடு வந்து கண்ணு இறங்குங்க. எந்த ஏரியாக்குனாலும் மாட்டை இறக்கிட்டு மீதி பேமெண்ட்டை வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டுட்டிங்கனாலும் போதுங்க. இல்லை விருப்பம் இருந்தால் நேரில் வந்து பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கிட்டு தான் பெட்டர் ஆப்ஷனாகவும் இருக்கும்னு சொல்கிறார். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 74,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எதுவாயினும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் சேர்த்து அனுசரித்து இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.